கங்கா யமுனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தியா அந்த காவேரி வாழ்கிறத சந்தோஷமாக வாழ்கிறத பாத் பார்த்தா மட்டும்தான் இவங்களுக்கு அப்படியே மனசெல்லாம் குளிரும் போல இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கோமே, எங்கேயாவது இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரையுமே நல்ல வாழ்க்கையில் இல்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களேன்னு எங்கேயாவது கொஞ்சமாவது அக்கறை இருக்கா பாருடி அப்படின்னு யமுனா கிட்ட சொல்ல, ஆமாக்கா நானும் தான் பார்த்தேன், அவள் சந்தோஷ அவ அவளோட சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப பூரிப்பாக இருக்காங்க. நாம் சந்தோஷத்துக்கு இந்த வீட்டை விற்று கேட்டதுக்கு எங்கேயாவது விட்டு கொடுத்தாங்களா பார்த்தியா? நாம நான் எப்போதுமே இளிச்சவாய் தான்க்கா இவங்களுக்கு. நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்களா. காவேரி சந்தோஷமாக இருக்காளாம், அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே சாரதா வந்துடுறாங்க. என்னடி ஏதாவது சமைச்சு கொடுப்பாடின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு யமுனா கிளம்புறாங்க. ஏ இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போயேண்டி, சாப்பிட்டுட்டு போயேண்டிங்கிறாங்க. இல்லைக்கா நான் இல்லைம்மா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. காவேரி விஜய்கிட்ட போய் பேசுகிறாங்க. எங்க வாங்க நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கிட்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். தாத் இப்போ விஜய் வந்துட்டு என்ன தான் சொன்னாலும் நான் அங்கே வரல காவேரின்னு சொல்கிறாங்க. காவேரி என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. நினச்சி பார்க்குறாங்க, தாத்தா சத்தியம் தாத்தாவுக்கு நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், விஜயை நம்ம எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு வந்துடணும்னு. அப்போ தான் கொஞ்சமாவது பாட்டியோட உடல்நிலை நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை நினச்சி பார்த்துட்டு எப்படியாவது விஜயை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும், அவங்க தா பாட்டிக்கிட்ட கொஞ்ச நாள் வச்சிருந்து பாட்டியை குணமாக்கிட்டு வேணும்னா நம்ம விஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி, விஜய் எப்படியாவது வந்துருங்களேன், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, மாசமான இருக்கு மாச மாசமானவங்க கேட்டால் வேணான்னு சொல்லக்கூடாது, எனக்கு ஆசையாக இருக்குது, என்னை அங்கே கொண்டு போய் தங்க வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் உடனே இருந்துட்டு அவரோட ட்ராவல் பேக்கு ரொம்ப ஃபேவரேட்டான பேக்கையும் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. கங்கா இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போய் தொலைங்க மொத அப்படின்னு சொல்லவும், எங்கடி திரும்பி எப்போ வருவேன் அப்படின்னு கேட்குறாங்க. நான் கொஞ்ச நாள் பார்த்துட்டு தான்க்கா வருவேன் அப்படின்னு சொல்லவும் கங்காவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக போயிடுது. தாத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. பார்த்து காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சொல்கிறாங்க, காவேரிக்கு வளைகாப்பு போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வளைகாப்பு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை தாத்தா இப்போதைக்கு வேணான்னு சொல்கிறாங்க விஜய். இல்லை பாட்டி ஆசைப்படுறாடா அப்படின்னு சொல்லவும் காவேரி இருந்துட்டு போய் கேட்குறாங்க, என்னங்க பாட்டி தான் ஆசைப்படுறாங்களே, நம்ம வளைகாப்பை இங்கேயே வச்சிடலாம், ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி.